ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை வரமகா மகாலட்சுமி பூஜையை எங்கள் வீட்டில் எப்படி எளிமையான முறையில் நான் செய்தேன், மகாலட்சுமி தாயார் எனக்கு என்ன கொடுத்தாங்க, இந்த நேரத்தில் இந்த மந்திரம் சொன்னால் அம்மா இந்த அளவுக்கு அருள் புரிவாளா அப்படின்ற மாதிரி பல பயனுள்ள தகவலெல்லாம் இந்த பதிவில் காத்திருக்குங்க. அதோட மகாலட்சுமி கோவிலுக்கும் போயிருந்தேன். அங்கே வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்தேன். அதோட நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்சதாக ஒரு சின்னதாக என்னுடைய பரிசாக வந்து தரப்போகிறேன். இதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் இனிய வரலட்சுமி விரத பூஜை நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்களுடைய இல்லங்களில் அஷ்ட ஐஸ்வர்யமும் சகல செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்திருக்காங்க, பார்க்குறீங்களா? பாருங்கள், எல்லாரும் தரிசனம் பெற்றுக்கோங்க. சுக்கிரவாரியிலே அம்மா வந்துட்டா. அம்மாவுக்கு நான் வந்து தண்ணி வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்க போகிறேன். வெள்ளிக்கிழமை காலையில் இப்படி தாங்க அந்த நாள் வந்து தொடங்குச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அது அப்படியே உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுனால டக்குன்னு ஒரு வீடியோ கிளிப்பாக எடுத்து வந்து நான் நேற்றுக்கே போட்டிருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. தினமும் அம்மா வருவாங்களான்னு சொல்ல முடியாது, ஆனால் நேற்றுக்கு வந்தது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. அதோட காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜையை ரொம்ப எளிமையான முறையில் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் 1 to 2 சுக்கிர ஓரை இல்லையா, அந்த நேரத்தில் வந்து ஸ்லோகம் சொல்லி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு எல்லாருக்கும் அழகாக பூவெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீட்டுக்கு ஸ்பெஷலாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம். 2 பேர் ஆக்சுவலாக வந்திருக்காங்க. சரஸ்வதி அம்மாவும் வந்திருக்காங்க, அதோட மகாலட்சுமி தாயாரும் வந்திருக்காங்க. இந்த மகாலட்சுமி தாயார் உங்க எல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நம்ம எல்லாரும் ரொம்ப பார்த்து ரொம்ப அசந்து போயிருப்போம். அம்மாவுடைய அழகை அப்படியே நேச்சுரலாக அப்படியே அம்மா வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்துருந்தோம். இன்றைக்கி பூஜையில் அம்மாவை தான் அமர்த்தி நான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாகவே வந்திருந்தது ஃபோட்டோ. எந்த பூஜையானாலும் பிள்ளையார் இல்லைன்னா எப்படி, அதனால் பிள்ளையாரையும் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இப்போ மகாலட்சுமி குறிதான பொருட்கள்னு வச்சுருப்போம். அது எல்லாமே ஒரு சேர ஒரே இடத்துல வச்சுட்டு பூஜையை நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு பிரசாதமாக அவலும் சேமியா ரெண்டும் கலந்த மாதிரி கொஞ்சமாக பால் பாயாசம் செய்து வச்சுட்டேன். ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மங்கள பொருட்கள் இதெல்லாம் வச்சுட்டேன். இந்த தடவை நம்மளால் வந்து கலசம் வைத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மாமனார் தவறிட்டாங்க இல்லையா, அதனால் வேண்டி ரொம்ப எளிமையான முறை தான். நம்ம செய்துக்கிட்டே இருந்து செய்யாமல் விடக்கூடாதுங்க. அதனால் வந்து என்னால் முடிஞ்சது என்னவோ அங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக 1 to 2 சுக்கிர ஓரை நேரத்தில் வந்து ஸ்லோகங்களை சொல்லி பூஜையை நான் வந்து நிறைவு பண்ணேன். நேற்றுக்கு அநேகமான இல்லத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் ரொம்ப மனமகிழ்ந்து இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, காமாட்சி விரத பூஜையும் இப்போ செய்துக்கிட்டு இருக்கோம். எனக்கும் ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம் இருக்குது, நான் அது அப்புறம் சொல்கிறேன். இல்லைன்னா இந்த ஃபோட்டோ பிரேமை பற்றி உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இந்த பதிவில் நான் வந்து இந்த நல்ல நாள் வந்து அம்மாவே அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துருக்கான்னு கூட சொல்லலாம். இப்போவே நான் சொல்லிடுறேன். அதாவது ஃபோட்டோ ஃப்ரேமும் இப்போ வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க, சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பமானது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் மனசுக்குள்ளே இருப்பாங்க, இந்த அம்மாவை இப்படி வந்து நம்ம அழகு பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. அப்படி தான் நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் பார்த்திங்கன்னா எப்போவுமே பிரிண்ட் போட்டால் நமக்கு ரெட் கலர் சேரீயில் தான் வருவாங்க அம்மா. இந்த பச்சை நிறத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக இது எல்லாமே லேமினேஷன் ஃபோட்டோங்க. தேவைப்பட்டால் ஃப்ரேம் போட்டு கொடுக்கலாம், இல்லை லேமினேஷனாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரியா? அப்புறம் அம்மா மகாலட்சுமி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் சஸ்திரபந்தமும் மயூரபந்தம் ரெண்டும் இருக்கிற மாதிரி பாம்பனையா போட்ட அந்த ஸ்டிக்கர். அப்புறம் அருணகிரிநாதருடைய ஃபோட்டோ, மகாலட்சுமி ஃபோட்டோ தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற அளவுக்கு அவ்வளோ அம்சமாக ரொம்ப அழகாக தத்ரூபமாக வந்து அமைஞ்சுது. எங்கேயுமே கூகுளில் எடுத்தால் ரொம்ப பாதி கட்டாகி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு ஓரளவுக்கு அம்மா முழுசாக வேணும் அப்படின்னு அந்த அளவுக்கு பார்த்து எடுத்திருந்தோம். அப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் இருக்கணும், சுற்றி நம்ம விருப்பப்பட்ட சித்தர்கள் எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு வடிவமைச்சிருக்கோம். மற்றபடி உங்கள் விருப்பம் போல் 18 சித்தர்கள் சுற்றி போட்டுட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முருகரும் வச்சு நான் செய்திருக்கிறேன். அது இல்லாமல் நடுவில் வந்து பாலா இருப்பா. சித்தர்களின் மிகப்பெரிய ஒரு சித்து விளையாட்டுக்காரி அப்படின்னா பாலாவை சொல்லலாம் இல்லையா? அதனால் பாலாவை நடுவில் வச்சு சுற்றியும் 18 சித்தர்கள் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பிரேம் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். பிள்ளையாரை பற்றி சொல்லலையே, தோரண பிள்ளையார் இருக்கார் இல்லையா, அவரை பற்றின ஒரு சூப்பரான பூஜை முறை நம்ம ஆடி முடிஞ்சு ஆவணி ஆரம்பிக்கட்டும், நான் வந்து சொல்கிறேன். நம்ம அந்த பூஜை முறை எடுத்து செய்து நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையை நம்ம தீர்த்து வச்சிருவார் நம்ம பிள்ளையார். பார்வதி, பரமேஸ்வரன், முருகர், பிள்ளையார் அப்படின்னு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய இந்த படம் வந்து நம்ம எல்லாருடைய இல்லங்களுமே இருக்கணும். இது நம்ம குடும்ப ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். நல்லதும் கூட நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபோட்டோ வைக்கிறது. அதான் ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி போட்டது தான் காஞ்சி காமாட்சி அம்மன். இந்த வடிவமைப்பு பார்த்திங்கன்னா இரவு நேரத்துலையும் நல்ல ஜிலு ஜிலுன்னு அந்த அந்த மின்னக்கூடிய அந்த வகையில் சூப்பராக வந்திருக்கு ஃபோட்டோ. ஸோ ஃபோட்டோ பிரேம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவங்க வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்கிறாங்க, தாம்பூலம் வாங்கிக்கோ வாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் தான், அதனால் அங்கே போயிட்டு இந்த ஃபோட்டோ அப்படியே கொடுத்துட்டு நானும் அம்மாவுக்கு தாம்பூலம் கொடுத்தேன், அம்மாவும் எனக்கு தாம்பூலம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே எங்கள் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திருவேங்கட பெருமாள் ஆலயம்ங்க. நம்ம திருப்பதி பெருமாளை எப்படி நம்ம அங்கே பார்க்குறோமோ அதே போன்று வடிவமைப்பில் ரொம்ப ராஜானுபவ அம்சமாக இருப்பார் 7 அடியில் பெருமாளே. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தாயார் இருப்பாங்க, மகாலட்சுமி தாயார். இந்த பக்கம் ஆண்டாள் சன்னதி உண்டு. ரொம்ப அம்சமான கோவிலுங்க. திருப்பதிக்கு போக முடியாத ஒரு மனக்கவலை இருக்குன்னா இங்கே போயிட்டு வந்தால் நமக்கு மனசு வந்து தீர்ந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப பழமையான கோவிலும் கூட. நான் உள்ளெல்லாம் வந்து நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோட் கிடையாது. மாலை நேரம்ன்றதுனால நம்ம போய் தாம்பூலம் வச்சு கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம வீட்டில் பூஜை செய்துக்கிட்டே இருந்து செய்யாமல் விட்டுட்டேன் இல்லையா, அதனால் கோவிலில் வச்சு ஒரு 5 பேருக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு வரணும்னு போயிருந்தேன். அங்கே வந்து ஆண்டாளுக்கு உற்சவ ஊஞ்சல் சேவை நடந்துகிட்டு இருந்தது. மக்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து தாம்பூலம் கொடுக்குறேன் அப்படின்னா இவங்க மக்கள் எந்திரிச்சு வரவும் மாட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தாயாரை பார்க்கலான்ட்டு அங்கே போனேன்.
எனக்கும் லேட் ஆகுது, நம்ம வீட்டுக்கு வந்து பூஜையும் செய்யணுமே அப்படின்னு நினச்சிட்டு ஆண்டாளை தரிசனம் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாருடைய சன்னதிக்கு அங்கே போனேங்க. அப்போது அந்த நேரத்துக்கு தாம்பூலம் எடுத்து ரெடியாக வச்சுருந்தேன். அப்போது யாருமே இல்லைன்னு நினச்சா திடீர்னு ஒருத்தவங்க வந்தாங்க. கரெக்டாக பாருங்கள், ஒரு 5 பேர் வந்தாங்க. அம்மாவோட சன்னிதானத்துக்கு எதிர்க்க வச்ச மாதிரியே அம்மா ரொம்ப அம்சமாக பச்சை நிற ஆடை உடுத்தி இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க. சும்மா அப்படியே லைட்டாக ஒரு கிளிப் எடுத்தேன். இது ஆண்டாள் சன்னதி. அழகாக அங்கே 5 பேருக்கு கொடுத்து முடிச்சுட்டு வாசலில் கொடுத்துடலாம் அப்படின்னு கொண்டு வந்தேன். ஒரு 11 பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். அழகாக வந்திருந்தாங்க எல்லாரும். எனக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அவங்களும் தாம்பூலம் வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் இரண்டாவதாக தாம்பூலம் வச்சு கொடுத்தேன்ல, அது வந்து ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் வச்சு தான் கொடுத்தேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இன்றைக்கி இந்த ஒரு நல்ல நாளில் கோவிலுக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு தாம்பூலம் வச்சு கொடுக்குறது அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. நீங்கள் எல்லாருமே பூஜை ரொம்ப சிறப்பாக செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச தாம்பூலமும் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நான் என்ன தாம்பூலம் கொடுத்தேன் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறை தாங்க. ஒரு 4 வளையல் இருக்கிற மாதிரி வெத்தலை பாக்கு மஞ்சள் கயிறு, ஸ்வீட்டுக்காக சாக்லேட்டு வாழைப்பழம் அந்த மாதிரி கொடுத்தேன். ஸ்ரீசக்கரம் பதித்த மாதிரி கோலம் நம்ம ஒட்டிடுவோம் இல்லையா, பூஜை அறையில் ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி ஷீட் மாதிரி வாங்கியிருந்தேன். இது கட்டாயமாக அவங்க வீட்டு பூஜை அறையில் நிச்சயமாக எப்போவுமே இருக்கும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அந்த மாதிரி அவங்க எப்போவுமே வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணி தான் எடுத்தது. அதுக்கப்புறம் கோவிலேருந்து வர ஒரு 7 மணி ஆயிடுச்சுங்க. கடகடன்னு டிஃபன் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு 8 மணிக்கெலாம் நம்ம சுக்கிரவாரம் ஆரம்பிக்குது இல்லையா, அப்போ நம்ம பூஜைக்காக வேண்டி வேலைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கும் மகாலட்சுமி தாயார் வந்திருக்காங்க. நம்மக்கிட்ட மகாலட்சுமி தாயார்னு தனி ஃபோட்டோ இல்லை. அதனால் வந்து நானும் வந்து ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தேன்னா அம்மாவும் கரெக்டாக வெள்ளிக்கிழமைக்கு தான் வந்தாங்க. 2 நாளுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். வியாழக்கிழமை வர வேண்டியது வரல. வெள்ளிக்கிழமை மத்தியானம் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதுவே எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா ரொம்ப அம்சமாக சூப்பராக இருக்காங்க. நான் எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நானே கஸ்டமைஸ் பண்ணதா, பச்சை நிற ப்ளவுஸ் இருக்கணும், தாமரை பூவில் அம்மா இருக்கணும், 2 பக்கம் யானை இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்ச மாதிரி அம்மாவை கஸ்டமைஸ் நான் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப அம்சமாக இருந்தாங்க அம்மா. அதோட துளசி வாங்கிட்டு வந்து அழகாக மாலை மாதிரி போட்டாச்சு. இப்போ என்று முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் இல்லையா, நான் காமாட்சி அம்மன் பூஜை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 8வது வாரம். ஸோ அஷ்டலக்ஷ்மியும் குறிக்கின்ற வகையில் எனக்கு 8 தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்த கொஞ்ச நேரத்தில் கடற்கடன்னு கொஞ்சம் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணேன், கொஞ்சம் வெண்பொங்கல் ரெடி பண்ணேன். அழகாக தீபம்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. வெளியே வந்து பௌர்ணமின்றதுனால வெளியே குலதெய்வத்துக்கும் தீபம் ஏற்றி வச்சுட்டு, சூரிய சந்திர பகவானுக்கு வெளியே தீபம் ஏற்றி வச்சுட்டு, உள்ள தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை ஆரம்பிக்க கரெக்டாக 8:15 அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. காமாட்சி அம்மாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. இப்போது வேலவனுக்கு வேல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும்ல. அம்மாவுக்கும் சூலம்னா ரொம்ப பிடிக்குங்க. அது வர வைக்க ஒரு அற்புதமே நிகழ்த்துனாங்க. இந்த குட்டி சூலம் வந்து வாங்கி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சும்மா ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. மறந்துட்டேன், ஆக்சுவலாக மறந்துட்டேங்க நான். வேறு இன்னொருத்தவங்க வந்து பொருள் வந்து ஆர்டர் போடும்போது எனக்கு சூலம் ஒன்று போடுங்கம்மா அப்படின்னாங்க. ஆர்டர் போடுங்கம்மான்னா அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, நாமளும் ஒரு சூலம் வந்து ஆடி மாதம் பிறந்திருக்கே அம்மாவுக்கு ஒன்று வாங்கி வைக்கணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போது ஒரு சூலம் போட்டிருந்தேன். பாருங்க, நான் மறந்துட்டேன்னா அம்மா வேறு இன்னொருத்தவங்க மூலியமாக ஞாபகப்படுத்துகிறாங்க. சரி, இது சரியாக இருக்குமா இல்லையா தெரியும், 3 இன்ச்சு தான் வாங்கினோம், சரியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு தான் நான் வந்து வாங்கி கொண்டு வந்து சாமி கிட்ட தாங்க கொண்டு போனேன். இது என்னுடைய சூலம், எனக்கு கொடு அப்படின்னு வாங்கி இப்படி வச்சுக்கிட்டா மாதிரி எவ்வளோ அம்சமாக அப்படியே பொருந்துருச்சு பாருங்கள். நான் எதுவுமே பண்ணல. சரி, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல் சூலம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்களே எடுத்து வச்சுட்டாங்க. அர்ச்சனைக்காக வந்து சோழியால் செய்ய போகிறேன், அதுக்கப்புறமா குங்கும அர்ச்சனை செய்ய போகிறேன். 5 ரூபாய் காயின் இருக்குல்ல, குபேர காயின், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் துளசியும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து அம்பாளுடைய போற்றி 108 காமாட்சி அம்மன் போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை வந்து செய்துட்டேன். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, அந்த ஆடி வெள்ளியில் காமாட்சி அம்மன் பூஜை செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் வரலட்சுமி பூஜையும் வந்து ஒரு சேர வந்தது. இரட்டிப்பு சந்தோஷமாக இருந்தது. அம்பாலையும் வழிபாடு செய்து, மகாலட்சுமியும் வழிபாடு செய்து, சரஸ்வதி தாயாரையும் முப்பெரும் தேவியர்களாக வழிபாடு செய்கிறது அவ்வளோ மனசுக்கு நிறைவு, சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கூட சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட அஷ்டோத்திர மந்திரம் இது வந்து சொல்லி சோழி இருக்கு இல்லையா, அந்த சோழியை கொண்டு அர்ச்சனை செய்திருந்தேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பாடல் நமஸ்தேஸ்து கருடாரூடின்னு வரும்ல, அந்த பாடல் பாடி முடிச்சுட்டு சுக்கிர ஓரன்றது எவ்வளோ விசேஷமானது அப்படின்னு வந்து அதை செய்து பலன் அடைஞ்சவங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும்வாங்க. அதே சுக்கிர ஓரை முடியறதுக்குள்ளே கனகதாரா சோஸ்திரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு கனகதாரா சோஸ்திரம் எடுத்து படித்தேன். படித்து முடிக்கிறதுக்கும் அம்பா மேலேருந்து அந்த பூ வந்து விழவும் எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல. எனக்கு அழுக, அப்படி ஒரு அழுகை. அதாவது காலையில் வச்ச பூங்க காமாட்சி தாயாரும் கொடுத்தா. அதாவது அம்மாவுடைய 108 போற்றிகள் படிக்கும்போது அம்மா கிட்ட இருந்தும் பூ விழுந்தது. இது காலையில் லக்ஷ்மி குபேரர் எந்திரத்துக்கு மேலே வச்ச பூ, அங்கே மேலேருந்து அதுவும் கரெக்டாக சோஸ்திரம் முடியுதுங்க. அந்த முடிகிற தருவால தான் அம்மா வந்து எப்போவுமே அருள் புரிவா. நான் வந்து அது வருஷந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போது நம்ம படிக்கிறத அவள் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். அம்மா இருக்கிறா அப்படின்ற பயபக்தியோடு நம்ம படிக்கும்போது நிச்சயமாக அவள் வந்து அருள் புரிவாங்க. கண் கண்ட தெய்வங்க மகாலட்சுமி. அவளுடைய ஒரு கடைக்கண் பார்வை நம்ம மேலே பட்டாலே போதுமானது. நீங்களே பார்த்துருப்பீங்க என்னோடய பூஜை முறையில் அவ்வளோ ஒன்றும் ஆடம்பரம் எதுவுமே இல்லை. என்னால் என்ன முடிஞ்சதோ அதை தான் நாங்கள் வச்சேன். என் தாய்க்கு ஒரு கற்பூர ஆரத்தி நான் காமிக்கல, ஒரு நெய் தீப ஆரத்தி நான் காமிக்கல. இருந்தாலும் அவளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நாம் எந்த அளவுக்கு உள்ளன்போடு அவளை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். அதை விட ரொம்ப ரொம்ப அவசியம் முக்கியமானது என்னென்னா அந்த ஓரை நேரங்க, சுக்கிர ஓரையில் கனகதாரா சோஸ்திரம் படிங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையுமே தீர்ந்து போகும். அதை எல்லாத்தையும் விட மனசுக்கு ஒரு நிறைவும் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை அம்பாள் தருவா.
நான் சென்ற முறை மகாலட்சுமி வரலட்சுமி பூஜையை முடித்த அடுத்த வாரமே வந்து பார்த்திங்கன்னா வைபவ மகாலட்சுமி பூஜையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்த வாரமே நான் உடனே ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் வந்து சேனலில் கூட சொல்லியிருப்பேன், நிறைய சகோதரிகள் செய்திருந்தீங்க. தயவு செஞ்சு யாராவது செய்திருக்கீங்க அது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுவுமே அதி அற்புதமான ஒரு பூஜை முறைங்க. வாரந்தோறும் தொடர்ந்து 11 வார வெள்ளிக்கிழமை நாம் அந்த பூஜை செய்யணும். இந்த வீடியோ பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேங்க. அந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத நான் வந்து பதிவாக கொடுத்துருக்குறேன். கட்டாயமாக பார்த்து செய்யணும்னு விருப்பப்படுறவங்க வந்து அந்த பூஜை முறையை செய்து பாருங்கள். நிச்சயமாக கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு பூஜை முறைன்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக கலசம் வைக்கணும். முடிஞ்சால் என் வீரக்கோலம் போடலாம், அப்படிலாம் பரவாயில்ல. ஆனால் கட்டாயமாக வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்யணும். 11 வாரங்கள் செய்யணும். அதில் வந்து ரொம்ப விசேஷமாக அந்த கதை படிக்கணும். அந்த வைபவ மகாலட்சுமி அம்மாவுடைய கதை படிக்கணும். இப்போ எப்படி சத்யநாராயணர் பூஜை செய்கிறோன்னா கதை படிக்கிறோம் இல்லையா, அதன்படி இந்த கதையை படித்து ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த கதை. அழகாக படித்து நீங்கள் இந்த பூஜையை நிறைவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை விட பல மடங்கு உங்கள் கையில் வந்து நிற்கும். இந்த பூஜையை செய்து நானும் பலன் அடைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எனக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு கனெக்ட் ஒன்று ஏற்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையாக சொல்லணும்னா அப்படிதான். அம்மா வந்து எனக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க. எப்படி இருந்தாலும் மகாலட்சுமி பேர் கொண்டவங்க எனக்கு கால் பண்ணுவாங்க. இன்னமும் அதை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பந்தம் இல்லை. அந்த பந்தம் எனக்கு இந்த பூஜை தான் வந்து கொடுத்துச்சு. அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். நான் சொன்னது போல் ஒரு நெய் ஆரத்தியோ கற்பூர ஆரத்தியோ தேங்காய் எதுவுமே இல்லை, உடைக்கிறதுக்கு கூட செய்யக்கூடாதுன்றதுனால அம்மாவுக்கு வந்து தூபங்கள் மட்டுமே காமிச்சு, ஆனால் அவருடைய மருமக பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமானுடைய கற்பூர ஆரத்தி எடுக்கும்போது நாத விந்து கலா நமோ நமன்னு பாடல் வரும் இல்லையா, அந்த பாடல் நிறைய திருப்புகழெல்லாம் பாடி பூஜையை வந்து அழகாக நிறைவு பண்ணியிருந்தேன். அது ரொம்பவே இன்னும் மனசுக்கு நிறைவு கொடுத்துச்சு. எல்லாருமே ரொம்ப அழகாக எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் செய்து எனக்கு ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவு. இது போன்ற பல பூஜைகள் நாம் எடுத்து செய்ய அம்மாள் வந்து அருள் புரியணும், தீர்க்க சுமங்கலி வரத்தை எல்லோருக்கும் கொடுக்கணும் தாய் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிட்டேன். சரி, நான் சப்ஸ்கிரைபர்களுக்கு என்ன கொடுக்க போகிறேன்? என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு. சாமி ஃபோட்டோ வாங்குறவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ என்னால் முடிஞ்சது லேமினேஷன் ஃபோட்டோ வந்து ஏதாவது ஒன்று அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. இல்லை திருப்புகழ் புத்தகம் வாங்கிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு ஃபோட்டோ வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 11 பேர் அந்த மாதிரி நினச்சிருக்கிறேன். கடவுள் செயலால் என்னால் இப்போதைக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியுது. கட்டாயமாக வீடியோஸ் பதிவு வந்து குறைஞ்சது ஒரு 10,000 வியூவர்ஸ் போகட்டும். நான் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே நான் நிறையவே செய்வேன். இந்த வீடியோ பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அம்மா மனமுருக நீங்கள் எல்லோரும் வழிபாடு செய்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் அம்மா மனங்கனிந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி ஷவித்மஹே விஷ்ணு பத்னிஷ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். அடுத்த ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.